அல்லாஹ் தஆலா மனிதனை படைத்து மனிதனை இவ்வுலகத்தில் அனுப்பியதன் நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் சொல்லுகிற போது, லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களை சோதனை செய்வதற்காக நான் படைத்திருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். சங்கையானவர்களே, இந்த உலகம் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முஃமினுக்கு இது வாழ வந்த இடம் அல்ல, இன்னொரு வாழ்க்கைக்கு தயாரிப்பு செய்ய வந்த இடம். அதைத்தான் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமையின் விவசாய ஸ்தலமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, சோதனைக்காக படைக்கப்பட்ட இந்த உலகத்தில் அல்லாஹ் தஆலா சில விஷயங்களை மனிதனுக்கு எதிராக அல்லாஹ் படைத்திருக்கிறார். அதனாலதான் உருதுல சொல்லுவாங்க துஷ்மன். துஷ்மன் அப்படின்னு சொன்னாலே எதிரி அப்படின்னு அர்த்தம். மனிதனுக்கு அல்லாஹ் தஆலா நான்கு விதமான எதிரிகளை இந்த உலகத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். நான்கு விதமான எதிரிகள். முதலாவது எதிரி யார்? மனிதனுடைய நஃப்ஸ், மனிதனுக்குள்ளே இருக்கிற ஆன்மா. இந்த நஃப்ஸ் இருக்கிறது மனிதனை 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு விதத்தில் வழிகேட்டுக்கு கொண்டு செல்வதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்குமா. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல நஃப்ஸுகளை பற்றி சொல்லும் போது சொல்றான், சில நஃப்ஸுகளை பற்றி வருகிறது, யா ஐயத்துகன் நஃப்சுல் முத்மஇன்னா, ஓ அமைதி பெற்ற ஆன்மாவே. மறுமையில இந்த அமைதி பெற்ற ஆன்மாவை பத்தி அல்லாஹ் சொல்லுவான்னா, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, உன்னுடைய ரப்பினுடைய பொருத்தத்தை நீ பெற்று இந்த உலகத்திலிருந்து மறுமைக்கு நீ திரும்பி இருக்கிறாய். ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, எனவே என்னுடைய அடியானே நீ வருவாயாக, சொர்க்கத்தில் நுழைவாயாக என்று சொல்லப்படும். இந்த ஆன்மா எதுன்னா அமைதி பெற்ற ஆன்மா. எது அமைதி பெற்ற ஆன்மா? எந்த நிலைமைகளிலும் அந்த ஆன்மா அல்லாஹ்வுக்கு புறம்பான காரியத்தை செய்யவே செய்யாது. அது எப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் எப்படிப்பட்ட எதிரி இருந்தாலும் அந்த ஆன்மா பாவத்திலேயே ஈடுபடாது. இந்த ஆன்மாவைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான். அந்த சங்கையானவர்களே, நஃப்ஸ் இருக்குது, இது மனிதனுடைய முதலாவது எதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. 24 மணி நேரம் மனிதனோடு இருக்கக்கூடிய ஆன்மா, இது ஒரு எதிரி. அடுத்து அல்லாஹ் சொல்ற ஷைத்தான் ஒரு எதிரி. இன்ன ஷைத்தான் லக்கும் அதுவும் முபீன், நிச்சயமாக உங்களுக்கு ஷைத்தான் பகிரங்க விரோதியாக இருக்கிறார். பாருங்க, அதனாலதான் முதல் மனிதர் நம்முடைய பாபா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்தில் இருக்கிறாங்க. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வழிகெடுத்ததில் முதல் பங்கு ஷைத்தானுக்கு தான் இருக்கிறது.
நீண்ட வரலாறு. அந்த கோதுமை கனியை சாப்பிடக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய கட்டளை. ஆனா ஷைத்தான் போய் அதை இதையும் சொல்லி நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையே அல்லாஹ்வின் கட்டளைக்கு மாறு செய்ய வைத்தார். அதனால ஷைத்தான் இருக்கிறானே மிகப்பெரிய எதிரி, பகிரங்கமான எதிரி. அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க கொட்டாவி விட்டீங்கன்னா கூட வாயை இடது கையினுடைய கையை எடுத்து உங்களது வாயில் வைத்து அடக்கி கொள்ளுங்கள், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்னு சொல்லுங்க. என்ன காரணம்? ஒரு மனிதன் வாயை திறந்து கொட்டாவி விடுகிற போது ஷைத்தானும் உள்ளே நுழைகிறான். எந்த அளவு? உங்களது ரத்த நாளங்களிலும் ஷைத்தான் செல்கிறான். இப்ப மனுஷனை வழி கெடுக்கிறது தான் ஷைத்தான் பார்த்து கொண்டே இருக்கிறான். இப்ப இரண்டாவது எதிரி மனிதனுக்கு ஷைத்தானாக இருந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது எதிரி மாகூல். மாகூல்னு சொன்னா என்னங்க? மனிதன் இருக்கிற சூழ்நிலை. நல்ல சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறான், அப்பொழுது நல்ல சிந்தனைகள் அவனுக்குள் பிறக்கும். பாவம் செய்பவர்களோடு இருக்கிறான், அப்ப பாவத்துடைய சிந்தனை தான் அவனுக்குள்ள வரும். இதனால சொல்லுவாங்க, மனுஷன் யாரோடு சேருகிறானோ, யாரோடு சகவாசம் வைக்கிறானோ, அந்த சகவாசத்தினுடைய பிரதிபலிப்பு அவனுக்குள் ஏற்படும். ஆக சங்கையானவர்கள், இப்படி மனிதனை வழிகெடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை அல்லாஹ் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். எனவே மனிதன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் இருக்கிறார். பாவம் செஞ்சிட்டீங்க, என்ன செய்யணும்? அதற்குண்டான வழியையும் அல்லாஹ்வே சொல்லித் தருகிறான். பாவத்திலிருந்து தவ்பா யார் செய்கிறார்களோ, பாவ மன்னிப்பு யார் கேட்கிறார்களோ, அல்லாஹ் தஆலா அவர்களது பாவங்களை அழித்து அவர்களை பரிசுத்தப்படுத்தி விடுகிறான். வமை யஅமல் சூஅன், யார் ஒருவர் பாவம் செய்து விட்டார், அவ் யذலிம் நஃப்ஸஹு, பாவம் செய்து தனக்குத்தானே அநியாயம் செய்து விட்டார், சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ, பிறகு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டால், யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ்வை மன்னிக்க கூடியவனாகவும் இரக்கமுடையவனாகவும் அவர் பெற்றுக்கொள்வார். எனவே சங்கையானவர்களே, பாவத்திற்குண்டான சூழ்நிலைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதில் சிறந்தவர்கள் யார்? தனது பாவத்திலிருந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்கள் தான் சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூபா லிமன் வஜத ஃபீ ஸஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கஸீரா. எவருடைய நன்மையுடைய செயலேட்டில் அதிகமான இஸ்திக்ஃபார்களை எவர் ஓதுகிறாரோ அவருக்கு சுபசோபனம் உண்டாகட்டும். எனவே சங்கையானவர்களே, யாரும் தன்னை பற்றி நான் பாவமே செய்யாத நபர் என்று கருதுவாரானால் அதுவே மிக பெரும் பாவம். அல்லாஹ் தஆலா நமக்கு விதித்திருக்கிற கட்டளைகளில் வணக்கவியல் இபாதத்துகளில் குறை செய்திருக்கலாம், வாழ்வியல் அஹ்லாக் மனிதனுடைய நற்குணங்களில் மனிதன் குறை செய்திருக்கலாம், கொடுக்கல் வாங்கலில் குறை செய்திருக்கலாம். இப்படி பல்வேறு விதங்களில் மனிதனுடைய வாழ்க்கையில் பாவங்கள் நிகழ்ந்திருக்கும். அந்த பாவங்களுக்குண்டான பாவ மீட்சியை யார் பெற்று விடுகிறாரோ அவர்தான் சிறந்த அறிவாளி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஆதமுடைய மக்கள் அனைவருமே தவறு செய்யக்கூடியவர்கள். ஏதாவது ஒரு சூழ்நிலை தவறு ஏற்படும். அந்த தவறு செய்பவர்களில் சிறந்தவர்கள் யார்? யார் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்தவர்கள். எனவே சங்கையானவர்களே, இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுதல் என்பதை அல்லாஹ் தஆலா நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். ஹதீஸ்களிலே வருகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொன்னார்கள், ஒரு அடியான் பாவத்திற்காக வேண்டி அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினால் அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறான் என்பதை உதாரணத்தின் மூலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு மனிதன் பாலைவனத்தில் பிரயாணம் செய்கிறான். தனக்கு தேவையான கட்டுச்சாதங்களை எடுத்துக்கொண்டு ஒட்டகத்தில் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறார். கடுமையான வெயில் அடிக்கிறது, அவனுக்கு ஓய்வெடுக்க வேண்டிய தேவை ஏற்படுகிறது. பாலைவனம், எங்கு பார்த்தாலும் வெயில், நிழலுக்கு ஒதுங்குகிறான். அந்த பாலைவனத்திலும் ஒரே ஒரு மரத்தை அவன் பார்க்கிறான். எனவே சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு செல்லலாம் என்று வாகனத்திலிருந்து இறங்கி வாகனத்தை கட்டிவிட்டு ஓய்வெடுக்கிறான். அவனது உடலில் இருந்த சோர்வு அவன் தூங்கி விடுகிறான். சிறிது நேரம் தூங்கி எழுந்து பார்க்கிறான். அவனுக்கு அருகில் கட்டப்பட்டிருந்த அவனது வாகனம் தொலைந்து போயிருந்தது. சங்கையானவர்களே, பாலைவனம், ஆள் அரவமே இல்லாத இடம், உதவிக்கு கூட யாரும் இல்லாத சூழ்நிலை, நிழலுக்கு ஒதுங்குவதற்கு ஒரே ஒரு மரத்தை தவிர வேறு எதுவுமே அங்கு இல்லை. அவனது வாகனமும் தொலைந்து விட்டது, அவன் கொண்டு வந்த கட்டுச்சாதங்களும் தொலைந்து விட்டதென்றால் அவனது நிலை எப்படி இருக்கும்? நம்ம உதாரணம் சொல்லணும்னா, ஒருத்தர் நீண்ட தூரம் வேற வெளியூருக்கு போறாரு, பாச தெரியாத ஊரு, பர்ச தொலைச்சர்றாரு, தெரிஞ்சவங்களும் யாரும் இல்லை, நற்கதியாக நிற்கிற போது அவரது நிலை எப்படி இருக்கும்? ஏதாவது சொல்லலாம்னா மொழி பாஷையும் தெரியாது, அழுவதை தவிர வேறு எந்த விஷயமும் அவரால் செய்ய முடியாது. அதுபோன்று அந்த மனிதர் வாகனத்தை தொலைத்து விட்டு அங்கும் இங்கும் தேடுகிறார். இனி நான் இங்கிருந்து எப்படி வெளியேறுவது? பாலைவனத்தில் நடந்தெல்லாம் போக முடியாது. அவருக்கு எவ்வளவு அழுகையும் அவரை நினைத்து எவ்வளவு அவரின் மீது இரக்கமும் வந்திருக்கும். தேடி தேடி அலைஞ்சு மறுபடியும் சோர்வாகி அதே மரத்துக்கு கீழே தூங்கிடுறார்.
சிறிது நேரம் கழிகிறது, கண் விழித்து பார்க்கிறார். அவருக்கு அதிர்ஷ்டம், அவர் தொலைத்த அந்த வாகனம் கட்டுச்சாதத்தோடு வந்து நிற்கிறது. அதை பார்த்த உடனே அவருக்கு ஏற்பட்ட அந்த மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. அந்த மகிழ்ச்சி மிகுதியினால் அவர் தனது வாயிலிருந்து இப்படி வார்த்தையை சொன்னாராமா, யா அல்லாஹ், நீ எனது அடிமை, நான் உனது ரப் என்று சொல்லிவிடுகிறார். ஆனா என்ன சொல்லணும்னா, நீ எனது ரப், நான் உன் அடிமைன்னு சொல்லணும். அவருக்கு ஏற்பட்ட அதிகமான மகிழ்ச்சியின் காரணமாக அவர் வார்த்தையை மாற்றி சொல்லிவிடுகிறார். நீ என்னுடைய அடிமை, நான் உனது ரப் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாலைவனத்தில் வாகனத்தையும் உணவையும் தொலைத்து விட்டு தேடி சஞ்சலத்தில் இருந்த அவனுக்கு வாகனமும் அவனது கட்டுச்சாதங்களும் கிடைத்த போது எவ்வளவு மகிழ்ச்சி ஏற்பட்டதோ, இதைவிட பன்மடங்கு அல்லாஹ் தஆலா ஒரு அடியான் தனது பாவத்திற்காக வருந்தி கண்ணீர் வடித்து பாவ மன்னிப்பு தேடுகிற போது அந்த அடியானை பார்த்து அல்லாஹ் சந்தோஷம் அடைகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, வாழ்க்கையில் வருகிற நெருக்கடிகள், பொருளாதார கஷ்டங்கள், நோய் நொடிகள், எத்தனை விஷயங்கள் வருகிறதோ மனிதன் செய்கிற பாவங்களின் காரணமாகத்தான் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வாயில்லா பிராணிகள் மட்டும் இந்த உலகத்தில் இல்லை என்று சொன்னால் மனிதன் செய்கிற பாவத்தின் காரணமாக அல்லாஹ் தஆலா மழையை தடுத்து விடுவான். ஆனால் மழை ஏன் பெய்கிறது? வாயில்லா பிராணிகள் அழிந்து விடுமே என்றுதான் அல்லாஹ் மழையை பொழிவிக்கிறான் என்று சொன்னார்கள். மனுஷன் அதிகமான பாவம் செய்யும் போது மழையை அல்லாஹ் தடுத்து விடுகிறான், விளைச்சல் இல்லாமல் ஆகி விடுகிறது, மனிதனுடைய வாழ்க்கையில் வறுமை வந்து விடுகிறது. எனவே சங்கையானவர்களே, நம்முடைய வறுமை நீங்க வேண்டும் என்று சொன்னால், பொருளாதார நெருக்கடிகள், நோய் நொடிகள் இல்லாத வாழ்க்கை மனிதனுக்கு வேண்டும் என்று சொன்னால், மனிதன் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், பாவத்தை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, பாவம் செஞ்சுக்கிட்டே இருக்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உண்மையான தௌபா என்றால் எது? அதில் 4 விஷயங்கள் இருக்க வேண்டும். ஒருத்தர் தான் செஞ்ச தவறுக்கோ பாவத்துக்கோ பாவ மன்னிப்பு தேடுகிறார் என்று சொன்னால் அதில் 4 விஷயங்கள் இருக்க வேண்டும். முதலாவது, தான் செய்து கொண்டிருக்கிற பாவத்தை விட்டுவிட வேண்டும். முதல்ல நம்ம எந்த பாவத்தை செய்யறோமோ அந்த பாவத்தை விட்டுடணுமாமா. இரண்டாவது, செய்துவிட்ட பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும். மூன்றாவது, வாழ்க்கையில் இனிமேல் அந்த பாவத்தை செய்யவே கூடாது. நான்காவது, நாவினால் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்லலாம். அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். இல்ல அரபி வார்த்தையே தெரியாது, யா அல்லாஹ் நான் பாவம் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லலாம். இப்படி நான்கு விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹதீஸ்ல சொன்னாங்க, ஒரு மனிதன் காலையில் பாவம் செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா தனது பாவ மீட்சியினுடைய வாயில்களை திறந்தே வைத்திருக்கிறான், அவன் பாவ மன்னிப்பு தேடுவதற்காக. ஒருவன் இரவில் பாவம் செய்கிறான் என்று சொன்னால் இரவும் அல்லாஹ்வினுடைய பாவ மீட்சியின் வாயில்கள் திறந்தே இருக்கிறது. என்ன இந்த ஹதீஸை கொண்ட அர்த்தம் என்ன? பாவம் சந்தர்ப்ப சூழ்நிலையால் மனிதனுடைய வாழ்க்கையில் நிகழும். ஆனால் நிகழ்ந்து விட்டால் உடனே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டுவிட வேண்டும். அதனாலதான் வரலாறுகள் எழுதப்படுது, வஹ்ஷி இப்னு ஹர்ப் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார். இவர் யாருன்னு சொன்னா, உஹதுடைய யுத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சச்சா ஹஜ்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர் தான் இந்த வஹ்ஷி இப்னு ஹர்ப். ஹம்சாவை கொலை செய்த ஒரு கொலையாளி, அவர் ஒரு காஃபிர், எதிரிகளினுடைய அணியில் இருந்தவர். அவரை பற்றி வரலாறுகளில் எழுதப்படும் விபச்சாரம் செய்தவர், திருடியவர், இப்படி எத்தனை தப்பு பாவம் இருக்கோ எல்லாமே செஞ்சவர் தான். ஒரு சூழ்நிலை வருகிறது, அவர் நினைக்கிறார் நம்ம இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளலாம், முகம்மது சொல்லுகிற இந்த மார்க்கம் உண்மையானதுதான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தூது அனுப்புனார். முகம்மதே, உங்களுடைய இஸ்லாத்தை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க எனக்கு சொல்லுங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, இஸ்லாம் இருக்குது, எல்லா பாவத்தையும் அழிச்சிரும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயே சொல்றான், இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலிஹன். யாரு பாவம் செஞ்சிட்டாரோ அவங்க அல்லாஹ்விடத்துல மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொன்னா அந்த மன்னிப்பு அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப வஹ்ஷி இப்னு ஹர்புக்கு நபி அவங்க பதில் இதை சொல்றாங்க, அல்லாஹ் மன்னிக்க கூடியவன். அவரு அந்த குர்ஆனுடைய வசனத்துல வருது, அல்லாஹ் நாடியவர்களை மன்னிப்பான்னு வருது. இப்ப அவர் திரும்ப கேட்டாராமா, நான் எல்லா பாவங்களையும் செஞ்சவனா இருக்கிறேன், அல்லாஹ் இதுல ஒரு நிபந்தனையை சொல்றான், நான் யார நாடுறனோ அவங்களத்தான் மன்னிப்பேன்னு. அல்லாஹ் நாடாத ஆள்ல நான் இருந்துட்டேன்னா நான் இந்த தண்டனைகள் எனக்கு கிடைச்சிருமே, நான் என்ன செய்யறது? மறுபடியும் குர்ஆனுடைய ஆயத்தை இறங்குச்சாமா, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். பாவம் செய்துவிட்ட என்னுடைய அடியார்களே, அல்லாஹ்வினுடைய அருளை விட்டு நீங்கள் நிராசையாக விடாதீர்கள், எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். இப்ப இந்த வசனத்தை நபி அவங்க சொல்றாங்க. அதற்கு பிறகு வஹ்ஷி இப்னு ஹர்ப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொன்னாங்களாமா, வஹ்ஷி, நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீங்க, மிகப்பெரிய சந்தோஷம். ஆனா கொஞ்ச நாளைக்கு எனக்கு முன்னால நீங்க வராதீங்க, உங்களை பார்த்தேன்னு சொன்னா என்னுடைய சச்சா ஹம்சாவுடைய நினைவு வந்து உங்களின் மீது தவறான எண்ணம் எனக்கு வந்துவிடும், எனவே எனக்கு முன்னால நீங்க வராதீங்கன்னு சொன்னாங்களாம். எனவே சங்கையானவர்களே, இஸ்லாம் என்பது சிறந்த வழி.
மனிதன் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் பாவம் செய்திருக்கலாம். அந்த பாவங்களில் இருந்து யார் தவ்பா செய்கிறாரோ, இஸ்திக்ஃபார் செய்கிறாரோ அவர்தான் சிறந்தவர். யார் பாவ மன்னிப்பு தேடாமல் அல்லாஹ்விடம் செல்கிறாரோ, பாவ மூட்டைகளை சுமந்து செல்கிறாரோ, அங்க அல்லாஹ் எந்த மன்னிப்பு இல்லை. அவன் நாடினா மன்னிப்பான். அங்க உள்ள ஒரு வழிமுறை என்ன? எவ்வளவு பாவம் செய்திருக்கிறாரோ அதற்குண்டான தண்டனைகளை அனுபவித்த பிறகுதான் அவர் அந்த பாவ மீட்சி பெற முடியும். எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் கேட்கிறாங்க, யார சொல்றா, நம்ம தொழுகிறோம், தொழுகைக்கு கடைசியில என்ன துவா ஓதலாம் சிறந்ததாக இருக்கும்? நம்ம தொழுகிறதுங்கிறது நன்மையான ஒரு காரியம். அங்க நபி அவங்க சொல்லி கொடுத்த துவா என்ன? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி லுல்மன் கஸீரா, யா அல்லாஹ் என்னுடைய ஆன்மாவுக்கு நானே அநியாயம் செய்து விட்டேன். வலா யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற உன்னை தவிர யாரும் இல்லை, அதனால என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு. தொழுகை என்பது ஒரு நன்மை. நன்மை செய்த பிறகு நபியவர்கள் கற்றுக் கொடுத்தது என்ன? நான் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோ. நன்மைக்கு பிறகே பாவம் மன்னிப்பு தேடுவதை அல்லாஹ் விரும்புகிறான் என்று சொன்னால், பாவம் செய்த ஒருத்தர், தவறு செய்த ஒருவர் அந்த தவறை பற்றி அல்லாஹ்விடம் பிழை பொறுக்காமல் பாவ மன்னிப்பு தேடாமல் அல்லாஹ்விடம் சென்றார்கள் என்றால் அவருக்கு எவ்வளவு தண்டனைகள் இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, நாம் அதிக அதிகமாக அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். நபி அவங்க சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ்வின் மீது சத்தியமாக ஒவ்வொரு நாளும் நான் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்து வருகிறேன். யார் சொன்ன வார்த்தை? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, நான் இஸ்திக்ஃபார் செய்து வருகிறேன். சங்கையாளர்கள், அப்படி என்றால் நம்மெல்லாம் எத்தனை தடவை இஸ்திக்ஃபார் செய்யறது? நின்னா பாவம், உட்கார்ந்தா பாவம், பார்த்தா பாவம், கேட்டா பாவம், சொல்லவே தேவையில்லை. அத்தனை பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. எனவே அதிலிருந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். நமக்கே தெரியும் நம்ம என்ன தவறு செய்கிறோம், அந்த தவறுகளிலிருந்து அல்லாஹ்விடம் பிழை பொறுக்க தேட வேண்டும், பாவங்களை விட வேண்டும். பாருங்க, பாவ மன்னிப்புக்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா சில நாட்களையே நமக்கு தந்திருக்கிறான். ரமலானுடைய மாதம் வரப்போகிறது, பாவ மன்னிப்புக்கு உண்டான மாதம். சில இரவுகள், லைலத்துல் கத்ர் இரவு, பாவ மன்னிப்பு வழங்கப்படக்கூடிய இரவு. அதே மாதிரிதான் இந்த மாசம் என்னங்க, பராஅத் இரவு. இன்ஷா அல்லாஹ் வருகிற வியாழக்கிழமை, நேத்து வியாழன், இன்னைக்கு வெள்ளி, இனி வரக்கூடிய வாரத்துல வியாழக்கிழமை மாலை மக்ரிபுக்கு பிறகு பராஅத்துடைய இரவு, இந்த ஷாபான் மாதத்தினுடைய 15வது இரவு. இந்த இரவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமான சிறப்புகளை சொன்னார்கள். இந்த இரவில் இபாதத் செய்வது, இந்த இரவில் வணக்க